அன்னபூரணி தாயாரை நம்ம வீட்டில் வச்சு வழிபடும் போது வீட்டில் உணவுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அன்னபூரணி தாயாரை எப்படி வழிபடுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அன்னபூரணி தாயாரை எப்பயுமே சாதாரணமாக நம்ம தரையில் வைக்கக்கூடாது, பச்சரிசியில் தான் வைக்கணும். மற்ற அரிசிகளை வைக்கக்கூடாது, பச்சரிசியில் தான் வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா எனக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி தந்தது. நான் அப்போலேருந்து இந்த கிண்ணத்தில் தான் வச்சிட்ருக்கேன். இந்த கிண்ணத்தில் வந்து அரிசி நிரப்பிட்டு அந்த அன்னபூரணி தாயாரை இது உள்ளே வச்சு வைப்பேன். நீங்கள் உங்கள்கிட்ட இந்த கிண்ணம் இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக நான் ஃபஸ்ட்டு காட்டின மாதிரி தாம்பூலத்தில் வச்சுக்கலாம். அன்னபூர்ணி கையில் இருக்கிற அந்த கரண்டிலையும் ஒரு பருக்கை அரிசியை வச்சிடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம தினமும் தீப தூப ஆதார ஆராதனை இதுக்கும் காட்டணும். அப்படி காட்டும்போது நம்ம குடும்பத்தில் வந்து உணவு பஞ்சம் வராது அப்படின்றது ஐதீகம். இதை வந்து நீங்கள் பூஜை ரூமில் மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு சமையல் அறையிலையும் வச்சு செய்யலாம். நீங்கள் நான்வெஜ் சமைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா பூஜை அறையில் மட்டும் வச்சுக்கிட்டா போதும். நீங்கள் சைவமாக இருந்தீங்கன்னா உங்கள் சமையல் அறையிலையும் வச்சுக்கலாம்.